السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. وقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்ந்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, ஹிஜ்ரி பதினைந்தாம் ஆண்டு வஃபாத்தாகிய அல்லது ஷஹீதாகிய பெருமக்களை குறித்த நீண்ட பட்டியலில் ஒரு சிலரை பற்றி நாம் பேசி வருகிறோம். அதில் சையதுனா சுஹைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒருவர். அவர்களினுடைய சிறப்புகளை மாண்புகளை பற்றி நாம் பேசி வரும் பொழுது ஒரு கட்டத்தில் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இல்லத்தின் வாசலுக்கு முன்பாக மக்கள் குழுமி இருக்கிறார்கள். அப்படி குழுமி இருந்து அவர்களை சந்திப்பதற்காக அவர்கள் இருந்த பொழுது அமீர் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து பேசுகிறார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைச்சு பேசுகிறாங்க. அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைச்சு பேசுகிறாங்க. பத்ருவாசிகளை அழைத்து பேசுகிறார்கள். இவங்கெல்லாம் ரொம்ப நேரம் காத்திருக்கிறாங்க. யாரு? பெரும் தலைவர்கள் என்று கருதப்பட்ட அந்த மக்காவினுடைய அஷராஃப்கள். ஃபத்ஹு மக்காவின் போது ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டின் போது ஹிஜ்ரத்தினுடைய பாக்கியத்தை பெற முடியாமல் போனவர்கள். இந்த பெருமக்கள் எல்லாம் அங்கே வாசல்ல இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இவர்களை முதலாவது அழைத்து அழைத்து பேசுவதை பார்த்து அபூ சுஃபியான் போன்றவர்கள் சொன்னாங்க, என்ன இடா இது, இவர்களெல்லாம் அழைச்சு பேசுறாங்க, அமீர் மோமினின் நம்மை அழைத்து பேசுவதில்லையே, நமக்கு ஒரு முக்கியத்துவம் தருவதில்லையே. வயாலஹு மின் ரஜுலின் மா கான அகல, வக்கால சுஹைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இப்படி சொன்னா, இவங்க அவங்க சொன்னாங்க, இந்த அபூ சுஃபியான் அவர்கள் சொன்ன பொழுது நாமெல்லாம் அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ஃபகால அபூ சுஃபியான் மா ரஅய்து கல்யோமி கத், இப்படி ஒரு நாள் நான் கண்டதில்லை, நம்மையெல்லாம் விட்டுட்டு இவங்களையெல்லாம் அழைச்சி அழைச்சி பேசுறாங்களே, ஒரு காலகட்டத்தில் இவர்களெல்லாம் அடிமைகளாக இருந்தவர்கள் அல்லவா, இவர்களை அழைத்து பேசுகிறார்களே என்று சொன்ன பொழுது சுஹைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வயாலஹு மின் ரஜுலின் மா கான அக்கலா. சுஹைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, இப்படி ஒரு புத்திசாலியான ஜனாதிபதியை நான் பார்க்க இல்லை அப்படின்னாங்க. இப்படி ஒரு புத்திசாலியான ஜனாதிபதியை அமீர் மோமினீனை நான் பார்க்கவில்லை. என்னுடைய அருமையான கூட்டத்தார்களே, ஒன்றை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு கட்டத்திலே நான் இப்போ உங்க முகத்தை பார்க்குறேன், உங்கெல்லாம் கடுமையான கோபமா இருக்குது. நம்மளை அழைச்சி பேசலையே, அவங்கள அழைச்சி பேசுறாங்களே, அவங்க அடிமைகளாக இருந்தவர்கள்லாம், பசியோடு இருந்தவங்களாம், பட்டியோடு இருந்தவங்களாம், இவங்கெல்லாம் அழைச்சி பேசுனாங்க, நம்மெல்லாம் பெரிய தலைவராக இருந்தாலாம் அப்படிலாம் நினைக்கிறீங்களா நீங்க? நான் சொல்றேன், துஐயல் கௌமு வ துஐத்தும், நீங்களும் சத்தியத்தின் பால் அழைக்கப்பட்டீர்கள், அவர்களும் அழைக்கப்பட்டார்கள். கூட்டம் அழைக்கப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்கிட்ட போய் சொல்லல, வீடு வீடா வந்து பேசினாங்களே, சந்தை சந்தையாக போய் பேசினார்களே, குழு குழுவாக போய் சந்தித்தார்களே, தெரு தெருவாக நின்று பேசினார்களே, எல்லோரையும் அழைப்பு விடுத்தார்களே, இந்த அடிமைகள் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, இவர்கள் அல்லவா முந்தி சென்றவர்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அழைப்பை ஏற்படுத்தி முன்பு போனவர்கள் அல்லவா? உங்களை எல்லாம் சபக்கூக்கும் ஃபஅஸ்ரஉ, அவர்கள் விரைந்தார்கள் அந்த அழைப்பை ஏற்று. ஃபஅபதஅத்தும், நீங்கள் பின்தங்கி விட்டீர்கள். அவர்கள் இதன் காரணத்தினால் ஃபழ்லு, சிறப்பு, கண்ணியம் எல்லாவற்றை எல்லாவற்றிலும் உங்களை விட அவர்கள் மிகைத்து விட்டவர்கள் அல்லவா? அந்த சமயத்தில் நீங்க எல்லாருமே முஸ்லிம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கை ஓங்கிய போதல்லவா நீங்க இஸ்லாத்துக்கு வந்தீங்க. நானும் தான் சுஹைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நிதானமான நியாயமான சிந்தனையோடு பார்க்க வேண்டும். அவர்களுடைய கை ஓங்கி ஃபத்ஹு மக்கா, இனி மக்காவை நம்மால் காப்பாற்ற முடியாது என்ற பொழுதுதான் நமக்கு சத்தியம் விளங்கி இஸ்லாத்துக்கு வந்தோம். ஆனா அப்படி இல்லையே, நாம் ஓங்கி இருக்கும் சமயத்திலேயே, வலிமையாக இருக்கக்கூடிய சமயத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களும் மிகவும் குறைந்தவர்களாக பலகீனமாக இஸ்லாம் இருக்கக்கூடிய சமயத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெருமக்கள் அல்லவா அவர்கள்? அல்லாஹ்வினுடைய சமூகத்திலும் அல்லாஹ்வின் திருத்தூதர் சமூகத்திலும் உயர்ந்தவர்கள் அல்லவா இவர்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்புக்கும் அரவணைப்பிற்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரியவர்கள் அல்லவா அவர்கள்? நம்மோடு நபிகள் நாயகத்தோடு, நம்மை விட நபிகள் நாயகத்தோடு அவர்கள் அதிக காலம் ஒன்றாக இணைந்திருந்தவர்கள் அல்லவா அவர்கள்? இதெல்லாம் நீங்க யோசிக்க வேணாமா?
உங்களையும் கூப்பிட்டாங்க, அவங்களையும் கூப்பிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க, நீங்க போகலையே. போகலை என்பது மாத்திரமா? எத்தனை இடைஞ்சல்கள் அவர்களுக்கு நாம் செய்தோம். இந்த சத்தியம் வளராமல் இருப்பதற்காக எத்தனை சதித்திட்டங்கள் நாம் தீட்டினோம், யாரோடெல்லாம் கூட்டு சேர்ந்தோம், எப்படியெல்லாம் முறித்து போட்டோம் அந்த வழி பாதைகளை, என்னவெல்லாம் செய்தோம். முஸ்லீம்கள் எங்காவது சென்றால் நம்முடைய தோழர்களுக்கு, நம்முடைய நண்பர்கள் வாழக்கூடிய பகுதிகளெல்லாம் தகவல் கொடுத்து அவர்களுக்கு எப்படியெல்லாம் தங்கடம் தர செய்தோம். இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டுமா இல்லையா? ஆக உமர் ரலியல்லாஹு தஆலா அமீருல் மோமினின் மிகவும் புத்திசாலி, துணிவானவர், நீதியானவர், நேர்மையானவர். செல்வம் ஏழை என்றெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடியவர்கள் நம்மோடு உள்ளவங்க தானே, நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க தானே, ரம் நம்ம ரத்தத்தை சார்ந்தவர்கள் இல்லையா? இந்த சுகைல் இந்த சுஹைப் இருக்கிறார்களே, இவர்கள் யார்? பிலால் ரலியல்லாஹு தஆலா யார்? அம்மார் ரலியல்லாஹு தஆலா யார்? இவர்கள் எல்லாம் பிலால் சீனா அமீர் மோமினின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொந்தமா, உடன்பிறப்பா, இரத்த பந்தமா? எதுவும் இல்லை. ஆனால் நாம் எல்லாம் சொந்தம் அவருக்கு. ஆனாலும் கூட சொந்தத்தை பார்க்கவில்லை, சொர்க்கத்திற்கு முதலில் தகுதியானவர் யார் என்பதை பார்க்கிறார்கள். சொர்க்க நபியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருக்கரத்தை முதலாவது பிடித்தவர்கள் யார் என்று தான் அவங்க பார்க்கிறாங்க. இதெல்லவா நீதி? எனவே வயாலஹு மின் ரஜுலின் மா கானா அக்கலா, இவரை போல ஒரு புத்திசாலி நம்ம பார்க்க முடியுமா? நீங்க கோவப்படணும்னு இருந்தா உங்க நப்சு மேல நீங்க கோவப்படுங்க, என்னடா இது நாம இப்படி பின்தங்கிட்டோமே என்று நீங்க வருத்தப்படுங்க, கை சேதப்படுங்க. நான் வருத்தப்படுறேன், இன்னைக்கு நான் வருத்தப்படுகிறேன். எவ்வளவு இடங்களுக்கு நான் சென்று வந்திருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் தானே, என்னை எங்கெல்லாம் நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். எத்தனை அரசவை, எத்தனை மணிமண்டபங்கள், எத்தனை தலைவர்கள், எத்தனை கூட்டம் குழுமங்கள், இவைகளெல்லாம் பார்த்திருந்த பொழுதிலும் கூட என்னுடைய கண்கள், இதய கண்கள் திறக்காமல் போய்விட்டனவே. எவ்வளவு தாமதமாக ஆகிவிட்டது. எட்டு வருடங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்றதற்கு பிறகு மக்கா வரும்பொழுதல்லவா நான் இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொண்டேன். அப்போதானே நீங்களும் ஏற்றுக்கொண்டீர்கள். நாம் எல்லாம் ஒரே காலத்தில் உள்ளவர்கள் அல்லவா இஸ்லாமியத்தை பொறுத்தவரை. ஆகவே ரொம்ப ரொம்ப பின்தங்கியவர்கள், மிகுந்த பின்னடைவிலே நாம் உள்ளவர்கள். எனவே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்வது மிக சரியானது. அப்படி ஒரு கோபம் வர வேண்டும் என்று சொன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா அமீர் மோமினி மேல கோபப்படாதீங்க, உங்க நப்சு மேலே கோபப்படுங்க. என் நப்சு மேலே நான் கோபப்பட்டுக்கிடணும், நான் செஞ்ச தவறல்லவா, நான் எடுத்துக்கொண்ட முடிவல்லவா, நான் செய்த சேட்டை அல்லவா என்று ஒவ்வொருவரும் நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டு விட்டு, என்னுடைய தோழர்களே, நான் உங்களுக்கு ஒன்றை சொல்கிறேன். மாஷர குரைஷ் ஃபன்லுரு ஹாதல் ஜிஹாத ஃபல்ஸமுஹு அஸல்லாஹு அன் யர்சுகுக்கும் ஷஹாதா. அல்லாஹு தாலா உங்களுக்கு ஷஹாதத்தை தருவான். இப்ப யுத்தத்திற்கு தயாராகிட்டு இருக்குது, அதுக்கு நீங்க போங்க, அவங்களை சந்திக்கணும் அப்படின்னு கூட நீங்க நினைக்கணுங்கிற அவசியம் இல்லை. யுத்தத்திலே த கலந்து கொள்ளுங்கள், அல்லாஹு தாலா உங்களுக்கு ஷஹாதத்தை தருவானேயானால் அதுவே பெரிய பாக்கியம், அது ஒரு பெரிய நியாமத்து. அது அதை பெறுவதற்காக நீங்கள் முயற்சியுங்கள். அந்த யுத்தத்திலே கலந்து கொண்டு இறைவனுக்காக அறப்பணிகள் அர்ப்பணிப்புகளை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி, சும்ம நஃபல சௌபஹு ஃபகாம ஃபலஹிக பிஷாம், தன்னுடைய துண்டை உதறிட்டு என்ன செஞ்சாங்க, யுத்த களத்துக்கு என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க. சீனா சுஹைல் பின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நீதமான ஆளாக என்ன செய்ய திகழ்ந்திருக்கிறாங்க. அதனால தான் அந்த ஹுதைபியாவினுடைய காலத்தின் போதும் அந்த அற்புதமான உடன்படிக்கை நடந்து முடிந்தது. அந்த ஹுதைபியாவினுடைய இல்லைன்னா அந்த யுத்தங்களாக மாறி இருக்கலாம், சண்டையாக கூட அது மாறி இருக்கலாம், ஒரு சங்கடமாகவும் கூட அது மாறி இருக்கலாம். அந்த சங்கடமான ஒரு சூழல் ஏற்படாத அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன்மையானவர்கள் என்று சொன்னால், இரண்டாவதாக சுஹைல் இப்னு அம்ர் அவங்க தான் இருந்தாங்க. இந்த தரப்பிலே அவர்களுடைய பேச்சிலே இருந்த நளினம், சில விஷயங்களில் நம்ம பொதிந்து பொருந்தி போகணும், சரியான முறையில் நடந்து கொள்ளணும் என்றெல்லாம் குறைஷிகளுக்கு அவர்களுக்கு போதித்தாங்க. குறைஷிகள் இவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படுவாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய அறிவாளி. பேச்சிலே இருக்கக்கூடிய அந்த நிதர்சனம், நிதானம், அழகு, கருத்து எல்லாமே குறைஷிகளை கவரும். குறைஷிகள் குறைஷிகள் மட்டுமல்ல, எல்லோரையும் கவரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தலைவராக திகழ்ந்தவர்கள் இங்கும் அந்த இடத்துல என்ன செய்றாங்க, பேசுறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்தது மிக சரியானது, நீங்கள் கோவப்படுறதா இருந்தா உங்க மேலே நீங்க கோவப்பட்டுங்க என்று சொல்லிவிட்டு அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, யுத்த களத்திற்கு ஷாமுக்கு போயிட்டாங்க. சங்கையான பெருமக்கள் யுத்த களத்திலே கலந்து கொண்டு, யர்மூக்கு போன்ற யுத்த களங்களெல்லாம் கலந்து கொண்டு இந்த ஃபமா அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த யுத்த களத்திலேயே ஷாம் சிரியாவிலேயே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, வஃபாத் ஆகி விட்டார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. ஆக ஃபமாத்து ஃபமாத்தஹுனாக்க, அங்கேயே அவர்கள் வஃபாத் ஆகிவிட்டார்கள். வலம் யப்க இல்ல இப்னதஹு ஹிந்துன் வஃபாஹிதா பின்த் உத்பத் இப்னு சுஹைல். அவர்கள் வஃபாத் ஆகும் பொழுது ரெண்டு பேர் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க இருந்தாங்க. ஒன்று அவர்களுடைய மகள் ஹிந்து, இன்னொன்று அவங்களுடைய மகன் உத்துபாவினுடைய மகள் ஃபாஹிதா. ரெண்டு பொம்பளை தான், ஒன்று மகள், ஒன்று மகன் வழி பேத்தி. இந்த ரெண்டு பேரும் தான் அங்கே என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அவங்களும் ஷாமில் குடும்பத்தோடு தான் போயிட்டாங்க. வக்குத்திம பிஹிமால உமர், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்துல என்ன செஞ்சாங்க, மதீனா ஷெரீஃபுக்கு அந்த ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறாங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள். எனவே அவங்கள மதீனா ஷெரீஃபுக்கு கொண்டு வந்துருங்க என்று உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்ன பொழுது அவர்களுக்கு மதீனா ஷெரீஃப் கொண்டு வந்து ஒரு பாதுகாப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது என்று வரலாறு சொல்லுகிறது. இப்படி சீரும் சிறப்பும் சங்கையும் மிகுந்த ஒரு அற்புதமான சஹாபியாக திகழ்ந்தவர்கள். இஸ்லாமியத்தை பொறுத்தவரை சற்று பின்தங்கிவிட்ட பொழுதிலும் கூட மகத்தான பணிகளையும் அறப்பணிகளையும் அர்ப்பணிப்புகளையும் செய்த ஒரு அற்புத மனிதராக திகழ்ந்தவர்கள் தான், சஹாபியாக திகழ்ந்தவர்கள் தான் சையதுனா சுஹைல் இப்னு அம்ரு ஹதீப் அவர்கள் என்பது இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது ஆமிர் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இவர்களும் இந்த ஹிஜ்ரி பதினைந்தாம் ஆண்டு வஃபாத்தாராங்க. இவங்க யாரு அப்படிங்கிறத மிக எளிதில் சொல்லலாம். அஹி சஅத் இப்னு அபி வக்காஸ், அபு வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாங்க இல்லையா, சஅத் இப்னு அபி வக்காஸ், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய உடன்பிறப்பு. ஆனா அவர்களுடைய தந்தை பேர் ஆமிர் இப்னு மாலிக் என்று இருக்கிறது, இங்கே சஅத் இப்னு அபி வக்காஸ் என்று இருக்கிறது.
சஅத் ரலியல்லாஹு தன்னுடைய தந்தையை பற்றி பேசும்போது அபு வக்காஸ் என்று இருக்குது. ஆமீர் ரலியல்லாஹு தன்னுடைய தந்தையை பற்றி பேசும்போது மாலிக் என்று இருக்கிறது. ரெண்டும் ஒண்ணுதான். இந்த அபு வக்காஸ் இருக்கிறாங்களே, அவங்களுடைய இயற்பெயர் வந்து மாலிக் தான். வக்காஸ்ன்னு பிள்ளை இருந்ததுனால அபு வக்காஸ், வக்காஸ் உடைய வாப்பான்னு அழைக்கப்பட்டாங்க. ஆனா இயற்பெயர் என்ன? அதான் நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்னோம். இயற்பெயரை விட அந்த புனை பெயர்கள் என்ன செய்ய சில சமயங்களை மிகைத்து விடுகிறது என்று. மாலிக் என்று சொன்னா யாருக்கும் தெரியாது, அபு வக்காஸ்னா தான் எல்லாருக்கும் தெரியும். ஆக அந்த ஆமீர் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரர். அஸ்லம பஅத அஷரத்தி ரிஜால், இவங்களும் ஆரம்பத்திலே இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. ஆரம்பத்தில் ஒரு பத்து பேர் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு இவங்க வந்தாங்க. ஒஹுவமி முஹாஜிரில் ஹபஷா, இந்த அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்த அந்த முஹாஜிரின்களிலும் இவங்க இடம் பெறாங்க. ஒலம் யுஹாஜிர் இலைஹா அஹூஹு சஅத், ஆனா சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு போகல. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை பத்து பேருக்குள்ளேயே வந்துட்டாங்க. பத்து பேருக்குள்ளேயே இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா இவங்க பத்து பேரை அடுத்து இவங்க என்ன செய்யறாங்க, வர்றாங்க. பத்து பேருக்கு பிறகு வர்றாங்க. பதினொன்னோ பன்னெண்டோ பதிமூணோ இருபதுக்குள்ள இருக்கலாம். ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க, ஹிஜ்ரத் ரெண்டு ஹிஜ்ரத்தையும் இவங்க போயிருக்கிறாங்க. ஆமீர் இப்னு மாலிக் ரலியல்லாஹு ரெண்டு ஹிஜ்ரத்து போயிருக்கிறாங்க. ஆனா சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு ஹிஜ்ரத் தான் போயிருக்காங்க. மதீனாவிற்கு மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. வஹுவல்லதி கதிம கிதாப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இலா அபி உபைதா பிவிலாயத்திஹி அலா ஷாம் வஅஸ்லி காலிதின் அன்ஹா. இவங்க யாருங்கிறத சொல்றதா இருந்தா நம்ம வரலாற்றில் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். சீனா ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யுத்த களத்திலே சிரியாவினுடைய பகுதியிலே பாரசீக ஆரம்ப பகுதியிலேயும் தளபதியாக திகழ்ந்து கொண்டிருந்த பொழுது சீனா அந்த சித்திக் நாயகம் வஃபாத்தாராங்க. அப்படி வஃபாத்தாகி சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி பீடத்தில் வந்து அமர்றாங்க. அவங்க ஹலீஃபாவாக, அமீர் மூமினீனாக, ஜனாதிபதியாக அமர்கிறார்கள். அப்படி அமர்ந்த பொழுது சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பதவி நீக்கம் செய்துவிட்டு அந்த இடத்திற்கு அபு உபைதா ஆமீர் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நியமிக்கிறார்கள். நியமித்து கடிதம் எழுதி அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்துக்குமாறு என்ன செய்றாங்க, அனுப்புறாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்குமாறு அனுப்புறாங்க. அந்த கடிதத்தை கொண்டு வந்தது யாருன்னு சொன்னா இந்த ஆமீர் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க தான். அந்த கடிதத்தை கொண்டு வந்தது இவங்க தான் கொண்டு வந்தாங்க. இவர்களுடைய கையில் தான் கொடுத்து விட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தன்னுடைய தூதராக இவர்கள் கொண்டு வந்தார்கள் என்பது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு குறிப்பு, சின்ன ஒரு குறிப்பு தான் இவர்களை பற்றி. அடுத்து இன்னொரு சஹாபி யாருன்னு சொன்னா அப்துல்லாஹி இப்னு சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹிஜ்ரி பதிமூன்றாம் பதினைந்தாம் ஆண்டிலே இவர்களுடைய அப்துல்லாஹுடைய தந்தை பேர் அப்துல்லாஹி இப்னு சுஃபியான், இவருடைய தந்தை பேர் அப்துல் அசத் மஹ்சூமி கிளையை சார்ந்தவர்கள். சஹாபியான இவர்கள் ஹாஜர இலல் ஹபஷா மஅ அம்மிஹி அபி சலமத் இப்னி அப்துல் அசத். இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இவங்க ஹபஷாவுக்கு அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் போயிருக்கிறாங்க. யாரோடு சொன்னா தன்னுடைய சாச்சா அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட போயிருக்கிறாங்க. அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி நமக்கு தெரியும். அபூ சலமா, உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இவர்களை பற்றி நாம் ஏற்கனவே நீண்ட செய்தியை சொல்லியிருக்கிறோம். உம்மு சலமாவும் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிஜ்ரத்து போனாங்க, அதுக்கப்புறம் திரும்பி வந்தாங்க. மக்காவுடைய மக்கள்லாம் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கன்னு திரும்பி வந்தாங்க. ஆனால் முன்பை விட கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது. அபு சலமா உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் தன்னுடைய பிள்ளை சலமாவை அழைத்து கொண்டு மதி மக்காவிலிருந்து தப்பி மதீனாவிற்கு செல்லும் பொழுது இந்த உம்மு சலமாவினுடைய குடும்பத்தார் என்ன செய்ய உம்மு சலமாவை பிடிச்சிக்கிட்டாங்க, அவங்களுடைய பிள்ளையும் பிடிச்சிக்கிட்டாங்க. அபு சலமா மட்டும் தப்பி போனாங்க என்ற நீண்ட வரலாறு நாம பேசணும். அதற்கு பிறகு உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் என்ன செஞ்சாங்க, மதீனா ஷரீஃப் வந்து சேர்ந்தாங்க. அபு சலமா வஃபாத்தானதற்கு பிறகு உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள் என்று சொன்னோம் இல்லையா? அந்த அபு சலமா ரலியல்லாஹு தஆலா யார் என்று சொன்னால் இந்த அப்துல்லாஹி இப்னு சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சாச்சா என்பதை நாம் வழங்கிக் கொள்கிறோம். ஆக இவர்கள் வந்து ஒரு ஹதீதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. யார்? இந்த அப்துல்லாஹி இப்னு சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஹதீதை அறிவிக்கிறார்கள். அந்த ஹதீது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு பார்க்கலாம். சங்கைக்குரியவர்களே, ஹிஜ்ரி பதினைந்தாம் ஆண்டில் வஃபாத்தான அல்லது ஷஹீதானவர்களுடைய பட்டியலிருந்து ஒரு சில சஹாபிகளினுடைய வரலாற்று குறிப்பை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் அப்துல்லாஹி இப்னு சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இந்த அப்துல்லாஹி இப்னு சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யாருங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இவர்கள் வந்து ஒரு ஹதீதை அறிவிச்சதாக நம்ம குறிப்பிட்டோம். மாமின் ரஜுலின் யசூமு சௌமன் ஃபீ சபீலில்லாஹி இல்லா பாஅதஹுல்லாஹு மினன் நாரி மிஅத ஆம். அல்லாஹ்வினுடைய பாதையிலே யுத்தத்திற்காக செல்லக்கூடிய சமயத்தில் யுத்தத்திற்காக செல்லக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு மனிதன் நோன்பு வைத்துக் கொண்டு செல்கிறாரோ அல்லாஹு தாலா அவரை நரகத்தை விட்டு நூறு வருட தொலைவுக்கு தூரப்படுத்தி விடுகிறான். ஒரு மனிதன் நூறு வருட காலம் பிரயாணம் செய்தால் எவ்வளவு தூரம் சென்று விடுவானோ அதுபோல நரகத்தை விட்டு நூறு வருஷம் அவன் தூரமாக்கப்பட்டு விடுகிறான். யார்? அல்லாஹ்வினுடைய பாதையில் யுத்தம் செய்வதற்காக செல்லும் பொழுது நோன்பு பிடித்து கொண்டு செல்லக்கூடியவன் என்று கண்மணியாம் பொன்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக அப்துல்லாஹி இப்னு சுஃபியான் ரலியல்லாஹு தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவர்கள் இந்த ஹிஜ்ரி பதினைந்தில் வஃபாத்தாயிருக்கிறாங்க. அதற்கு அடுத்து நாம் பார்க்க இருப்பது அப்துர் ரஹ்மான் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். சையதுனா அப்துர் ரஹ்மான் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா. இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு யாருங்கிறத ஈஸியாக சொல்லலாம். ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய சகோதரர் ஜுபைர் ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி மாமி மகனார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமி மகனாகிய ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய சகோதரர் தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஹதர பத்ரன் முஷ்ரிக்கன் சும்மா அஸ்லம ஆமல் ஃபத்ஹ். இவங்க வந்து பத்ர் களத்திலையும் கலந்துக்கிட்டாங்க. ஆனா முஸ்லிம்கள் தரப்புல இல்ல, முஷ்ரிக்குகள் தரப்புல, எதிரிகள் தரப்புல, முஸ்லிம்களுடைய எதிரிகள் தரப்புல என்ன செஞ்சிருக்கிறாங்க, கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஃபத்ஹு மக்காவின் போது, மக்கா வெற்றி பெற்ற பொழுது இஸ்லாத்தை வந்தாங்க. பெரும்பாலும் அப்படிதான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, குறைஷிகள் நிறைய வந்திருக்கிறாங்க. சஹபன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம வந்து அதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இணைந்திருந்திருக்கிறாங்க.
ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா ஆரம்பத்திலேயே வந்துட்டாங்க, இவங்க லேட் ஆயிட்டாங்க. கான இஸ்முஹு ஃபில் ஜாஹிலியா அப்துல் காபா, என்னுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாங்கல்ல, இவர்களுடைய இயற்பெயர் வந்து அப்துல் ரஹ்மான் அல்ல, அவங்களுடைய ஜாஹிலியா காலத்தில் அவங்களுடைய பெயர் அப்துல் காபா, காபாவினுடைய அடிமை என்றுதான் அவர்களுக்கு பெயர் இருந்தது. ஃபசம்மாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல் ரஹ்மான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் என்ன செஞ்சாங்க, அப்துல் ரஹ்மான் என்ற ஒரு பெயரை என்ன செஞ்சாங்க, சூட்டினார்கள் என்று சீனா ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வஃபாத்தாகிய வருஷம் பதினைந்து. அதற்கடுத்து அம்ர் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இவர்கள் உடைய தந்தை பேர் அவுஃப் அன்சாரி, இவங்க மாசினி குலத்தை சார்ந்தவர்கள். ஷஹீபல் அகபத வ பதரா, அகபாவிலேயும் ஷஹ ஹாதிராக இருக்கிறாங்க, பத்ர்லையும் ஹாதிராகனவர். ஆரம்பத்திலே அப்ப வந்திருக்கிறாங்க. இந்த சஹ அன்சாரிகள் ஆரம்பத்திலே வந்தாங்க இல்லையா, அந்த லிஸ்ட்ல இவங்க வந்துடுறாங்க. அக்கபாவிலேயும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இவங்க கலந்து கொண்டிருக்கிறாங்க, பத்ரு களத்திலையும் கலந்து கொண்டிருக்கிறாங்க. ஒக்கான அஹது உமரா இல் கராதிசியமுல் யர்மூக், யர்மூக் யுத்தத்திலே கலந்து கொண்ட துணை தளபதிகளில் ஒருவராகவும் இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. இவர்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு ஹதீதை அறிவிக்கிறாங்க. உலகு ஹதீஸ், இவங்களும் ஒரு ஹதீதை அறிவிக்கிறாங்க. கால அவங்க சொல்றாங்க, குல்து யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ கம் அக்ரஉல் குர்ஆன, நாயகமே இந்த முழு குர்ஆனையும் ஸல்லல்லாஹு பிந்திய காலத்துல அவங்க கேட்குறாங்க, கம் அக்ரஉல் குர்ஆன், அந்த முழு குர்ஆன் நிறைவுபடுத்தப்பட்டிருக்கிறது இல்லையா, இந்த முழு குர்ஆனையும் நான் எவ்வளவு காலத்துல ஓதி முடிக்கணும் என்று கேட்ட பொழுது காலஃபிய ஹம்ச அஷரத, பதினைந்து நாள்ல அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு ஜுசுங்கிற மாதிரி ஒரு கணக்கு, பதினைஞ்சு நாள்ல ஒரு கத்தம் முடிக்கணும் என்பது போன்று அவர்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. இது அல்லாம வேறு ரிவாயத்துகளும் இருக்குது. ஒரு வாரத்துல ஓதி முடிக்க அந்தந்த ஆளுகளுக்கு தகுந்தவாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கலாம். ஒரு நிதானமாக அழகாக ஓதக்கூடியவராக இருப்பார், ஓதி என்ன செய்யலாம், அவர் வந்து ஒரு பதினஞ்சு நாள்ல கொஞ்சம் நீட்டி ஓதக்கூடியவராக இருந்தால் அவர் ஒரு என்ன செய்ய ஒரு மாசத்துல, கொஞ்சம் குயிக்காக ஓதக்கூடியவராக இருந்தால் ஒரு வாரத்தில் என்று பலவிதமான ரிவாயத்துகள் இருந்திருக்கலாம். இவர்களுக்கு சொல்லப்பட்டது என்ன என்று சொன்னால் பதினைந்து நாள்ல ஒரு குர்ஆன் முடிங்க. அப்போ ஒரு நடுநிலையான ஒரு விஷயம், ஒரு நாளைக்கு ரெண்டு ஜுசு என்பது ஒரு நடுநிலையான ஒரு விஷயம் இல்லையா? ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட கேட்கிறாங்க, நாயகமே நான் எவ்வளவு கம் அக்ரவுல் குர்ஆன ஃபீ கம் அக்ரவுல் குர்ஆன, எவ்வளவு நாளையில் நான் குர்ஆனை ஓதி முடிப்பது என்று சொன்ன பொழுது ஃபீ ஹம்ச அஷரத, பதினைந்து நாள் என்றவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அருமையான பெருமக்களே, அடுத்து இந்த பதினைந்தாம் ஆண்டு வஃபாத்தானவர்களுடைய பட்டியலிலே நசீர் இப்னுல் ஹாரித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி நாம் பேச இருக்கிறோம். இவர்கள் யார் என்று சொன்னால், இவர்களுடைய தந்தை பெயர் ஹாரிது, அவங்களுடைய தந்தை பெயர் அல்கமா, அவங்களுடைய தந்தை பெயர் கல்தா, அவங்களுடைய தந்தை பெயர் அப்து மனாஃப். அவர்களுடைய தந்தை பெயர் அப்து மனாஃப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் இல்ல, வேற அப்து மனாஃப். அவருடைய தந்தை பெயர் அப்து.
தந்தை பேர் குசை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முப்பாட்டினார் பின்னால குசைன்னு வர்றாங்களா, அந்த குசை தான் இவங்க. அல் குரஷி, குறைஷி வம்சத்தை சார்ந்தவங்க. அந்த குசையில வந்து இவங்க என்ன செய்யுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வம்சமும் நசபும் நசீர் இப்னு ஹாரித் ரலியல்லாஹு தஆலாவுடைய வம்சமும் ஒன்றாக இணைவதை நாம் காண முடிகிறது. இவர்களும் ஃபத்ஹு மக்காவின் போது தான் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தை அவர்கள் தழுவினார்கள். வக்கான மின் உலமாயி குரைஷ், இவங்க வந்து குறைஷி கோத்திரத்திலேயே மிகப்பெரிய அறிவாளியாக திகழ்ந்த ஒரு ஆள். குறைஷி கோத்திரத்திலேயே மிகப்பெரிய ஒரு அறிவாளியாகவும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, திகழ்ந்திருக்கிறாங்க. உலமாவு குறைஷின்னு இவங்களுக்கு பேர். இஸ்லாத்திற்கு முன்பும் சரி, இஸ்லாத்துக்கு பின்பும் சரி, நல்ல அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் தீர்க்கமாக எதையும் சிந்திக்கக்கூடியவராகவும் இருந்தவங்க தான். ஆனாலும் கூட இஸ்லாத்துல இணைவதில் அவங்க பின்தங்கிட்டாங்க. இவ்வளவு சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி சுஹைல் இப்னு அம்ர் எவ்வளவு பெரிய அறிவாளி, ஆனால் அவங்க பின்தங்கிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த நசீர் இப்னு ஹாரித் ரலியல்லாஹு தஆலா உலமாவு குறைஷ் என்று அறியப்பட்டவர்கள். இப்படிப்பட்டவர்களை என்ன செஞ்சிட்டாங்க, இந்த விஷயத்துல பின்தங்கிட்டாங்க. எவ்வளவு பெரிய அறிவாளியாக திகழ்ந்தவர்கள், மிகப்பெரிய புத்திசாலியாக திகழ்ந்த இவர்களும் என்ன செஞ்சிட்டாங்க, இந்த இஸ்லாமியத்தை ஏற்பதிலே அவர்கள் பின்தங்கி ஆகி பின்தங்கியவர்களாக ஆகிவிட்டார்கள் என்பதை காண முடிகிறது. ஆனால் இவர்கள் சம்பந்தமான ஒரு அழகான ஒரு செய்தி என்ன செய்கிறது, இடம்பெறுகிறது, ஒரு சுவாரஸ்யமான ஒரு செய்தி. அது என்ன செய்தி என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.